Hi friends, welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு டின்னர் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து அடை தோசைலாம் நிறையா வெரைட்டி செஞ்சுருப்போம். அதில் இது ஒரு வெரைட்டி செஞ்சுருப்போம்னா நான் இல்லை, நிறையா பேருக்கு நிறையா வெரைட்டி தெரியும். இதில் ஒரு வெரைட்டிங்க இது. இது வந்து கருப்பு கொண்டக்கடலை நைட்டே வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். நல்லா 10-12 மணி நேரத்துக்கு மேலே நல்லாவே ஊறிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஊறிருக்கு. இது என்ன பண்ண போகிறோம், இதை வச்சு ஒரு அடை தோசை தான் இன்றைக்கி நைட்டுக்கு ரெடி பண்ண போகிறேன். இப்போ அரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுருவேன். நைட் வந்து பசங்க வந்து தோசை ஊற்றுறதுக்கு. ஸோ வந்து நேற்று நைட்டு ஊற வச்சதை இப்போ காலையில் அரைச்சி மாவை ரெடி பண்ணி வைக்க போகிறேன். இதை அரைச்சிட்டு அப்போவே கூட நம்ம ஊற்றி சாப்பிடலாம், நல்லாவே இருக்கும். நான் வந்து ஆனால் இப்போ பசங்க ஸ்கூல் கிளம்பிட்டாங்க, அதனால் நைட்டுக்காக இப்போ அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருவேன். நைட் வந்து சூப்பராக அந்த அடை தோசையை ஊற்றி கொடுத்துடலாம். கொண்டக்கடலை அடை தோசை, வேறு எதுவுமே சேர்க்கலை. ஒரு அரை கிலோ கருப்பு கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து கொண்டக்கடலை மட்டும் போட்டு நல்லா 2 ஓட்டு ஓட்டி அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம தோசை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன சேர்க்குதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபஸ்ட்டு வெறும் கொண்டக்கடலை மட்டும் போட்டு கொஞ்சமாக அந்த ஊற வச்ச தண்ணி இருந்துச்சுல்ல, வேஸ்ட் பண்ணாமல் அதையே ஊற்றி நல்லா அரைச்சிட்டேன். இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருக்கட்டும், ரொம்ப தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம இப்படி தோசைக்கல்ல போட்டு பரப்புறதுக்கும் முடியும். இதை எடுத்து ஊற்றிக்கலாம். அரை கிலோ கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு செட்டு இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. ரெண்டாவது இன்னொரு தடவை போட்டு அரைச்சிட்டு மூணாவது கொஞ்சம் கொண்டக்கடலை அரைக்கும் போது அதில் என்னென்ன சேர்க்க போகிறேன்னா, சோம்பு, கொஞ்சமாக வந்து சோம்பு, சீரகம், மிளகு எல்லாமே ஒரு ஒவ்வொரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வரமிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 3 மிளகா போடுவேங்க. போட்டுட்டு இதெல்லாம் போட்டு உப்பு போட்டு அரைச்சி ஒன்றா சேர்த்துட்டு கருவேப்பிலை வெங்காயம் சேர்த்து எடுத்து வச்சிட்டோம்னா சூப்பரான அடை தோசை ரெடி ஆகிடும். நைட்டுக்கு தேங்காய் கெட்டி துவையல் போட்டு அரைச்சி கொடுத்துட வேண்டியதுதான். தினமும் இட்லி மாவு தோசையே கொடுத்து போர் அடிக்கிறாங்க அவங்களுக்குலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு 5 வரமிளகா, உப்பு, கொஞ்சம் மிளகு எல்லாம் போட்டு சூப்பராக அரைச்சிட்டேன். ஆல்ரெடி நம்ம அரைச்ச வடை மாவு இங்கே இருக்குது, சாரி அடை மாவு இங்கே இருக்குது. இதில் கொஞ்சம் சோம்பு, மஞ்சத்தூள், ஜீரகம் போட்டிருக்கேன். இப்போ இந்த மாவை அதோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அப்படி அடை பக்குவத்தில் இருந்தால் தான் தோசைக்கல்லை வச்சு பரப்ப முடியும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு சரியாக வராது. பாருங்கள், அப்படியே போட்டு கலக்கிடலாம். எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி இட்லி தோசையே சாப்பிட்டுட்ருக்கோம், சப்பாத்தி, பூரி இது. அதனால் பிள்ளைங்களுக்கு எதாவது வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கலாம். இது சத்தும் கூட, நிறையா ப்ரோட்டீன் இருக்குது பிள்ளைங்களுக்கு. கருப்பு கொண்டக்கடலை எல்லா பிள்ளையும் சாப்பிடுவாங்க, சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் ஊற்றிடலாம். ரொம்ப தண்ணி ஆக்கிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை நான் ரெடி பண்ணி வச்சுருவேன் ஃப்ரிட்ஜில். நைட்டு பசங்க வந்தோடனே தேங்காய் சட்னி போட்டுட்டு இன்றைக்கி தோசை ஊற்றுவேன். அடை தோசை தான் ஊற்றுவேன். அப்போ வந்து உங்களுக்கு நான் தோசையாக ஊற்றி காட்டுறேன். அரை கிலோ மாவு போட்டோம் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு.
இது போதும். அழகாக நைட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டோமா, மிச்சம் இருக்க மாவு நாளைக்கு காலையில் ஸ்கூலுக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்துருவேன் சாப்பிட. ரெண்டு வேளைக்கு வந்துடும் நமக்கு. சூப்பரான கொண்டக்கடலை அடை தோசை மாவு அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. உப்பெல்லாம் மட்டும் சூப்பராக வந்துச்சு பாருங்கள். இப்போ உடனே கூட ஊற்றலாம், நல்லா வரும். இப்படி எடுத்து ரெண்டு கரண்டியை ஊற்றிட்டு ரொம்ப பரப்பாமல் அப்படி சும்மா கொஞ்சம் கனமாக போட்டு பரப்ப வேண்டியதுதான். இதில் இன்னும் வந்து வெங்காயம் கட் பண்ணி போடணும், கருவேப்பிலை கட் பண்ணி போடணும். எல்லாம் போட்டு நான் எடுத்து வச்சிடுறேன். நைட்டு ஊற்றும் போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் கருப்பு கொண்டக்கடலை அடமாவை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, நைட்டுக்கு டின்னருக்குன்னு சொல்லியிருந்தேன். இதில் வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் எல்லாம் சேர்த்தாச்சு. நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, இந்த அளவுக்கு தான் கெட்டியாக இருக்கணும். இப்படி பாருங்க, சூப்பர் வாசனையாக இருக்குங்க. அப்படியே போட்டுட்டு நல்லா வேகட்டும். இதுக்கு வந்து இன்றைக்கி நான் என்ன அரைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். நான் 2 கல் போட்டிருக்கேன். ஏன்னா ஒன்று ஒன்றாலாம் ஊற்றிட்டு இருந்தால் வேலைக்காது. அடை வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைமும் எடுக்கும். இது 2 கல் போட்டோம்னா டக் டக்குன்னு எல்லாருக்கும் கொடுத்துடலாம் சாப்பிட. இது வந்து ப்ரோட்டீன் நிறைய இருக்கிறதுனால நம்ம வந்து 1ல் 2 சாப்பிட்டாலே நமக்கு நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்குங்க. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் எண்ணெயை கொஞ்சம் நல்லா ஊற்றணும். அப்புறம் அடை முறுமுறுன்னு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யார் யாரெல்லாம் கருப்பு கொண்ட கடலை அடை தோசை சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். செய்யாதவங்க செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். கொஞ்சம் டைம் கொடுப்போம், அது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுவோம். ஷார்ட்ஸ் ஒன்று போட்டுடுவோம். அப்படி இந்த பக்கம் நல்லா வெந்துருச்சு, இந்த பக்கம் வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அடை தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு வந்து சூப்பரான ஒரு தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். தாளிக்கல, நாங்கள் அப்படியே வச்சு சாப்பிட்டுக்குவோம். நீங்கள் வேணுன்னா தாளிப்பு பண்ணிக்கோங்க. தேங்காய் சட்னி, கார சட்னி எல்லாமே இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது ரொம்ப வந்து சத்தானது. நம்ம அரிசியாக சாப்பிட்ருக்காம ஒரு நாள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.